என் அன்பு பிள்ளையே, நீ என் மீது அளவற்ற பக்தியும் நம்பிக்கையும் கொண்டுள்ளாய். உன் வாழ்வில் ஒவ்வொன்றும் அதற்குரிய காலகட்டத்தில் நடக்கிறது. ஆனால் அதற்கான மாற்றம் முன்பே தொடங்கப்பட்டுள்ளது. நீ அந்த மாற்றத்தை அனுபவிக்க காத்திருக்கின்றாய். ஆனால் அது உனக்கு முழுதாக வந்து சில காலங்கள் எடுக்கும் அல்லவா? உன் பிரார்த்தனைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டுவிட்டது. எதுவும் உடனடியாக நடக்கவில்லை என்ற கவலை வேண்டாம். எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொண்டிருக்கின்றேன். உனக்கு வேண்டியது நிச்சயம் உனக்கு கிடைக்கும். உனக்கானது உன்னை வந்து சேரும். எல்லாவற்றிற்கும் சில காரணங்கள் உண்டு. என்னை மீறி எதுவும் நடக்காது. உனக்கு நல்லது நடக்கப் போகின்றது. குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக நீடூடி சந்தோஷமாக வாழ்வாய். இது என் சத்திய வாக்கு. நல்லதே நடக்கும், அதிசயமா நடக்கும்.